வாழ்வோம் வாழி. அன்புக்குரியவர்களே, தொடர்ந்து ஞான வளர்ச்சியில் நாம் சிந்தித்து வருவது ஞானம் பற்றிய விளக்கங்கள். கழிந்த முறை நம் கவனத்தில் எடுத்துக்கொண்ட விஷயம் ஞானத்தை பயணிப்போம் இல்லையா? ஞான பயணத்திற்கு நமக்கு என்ன தேவை என்றால் குரு வேண்டும். குரு கிடைத்த பொழுதுதான் ஞான பயணமே செய்ய முடியும். அந்த குரு எதற்கு என்றால் ஞானத்திற்கு உரிய அடையாளங்களை அறிவித்து கொள்கிறார். ஞானம் என்பது எதை சார்ந்தது என்றால் ஆதி அந்தத்தை சார்ந்தது. ஆதி அந்தத்தை சார்ந்தது. ஆதி என்பது துவக்க நிலை, அந்தம் என்பது முடிவு நிலை. அதை எங்கே எல்லா இடத்திலும் நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒருவனுடைய ஆதி அந்தம் என்றால் இந்த பிறவியை பொறுத்தவரை இந்த மண்ணில் அவன் பிறந்தது, அவன் உடல் மறைவு, இது அவனுடைய ஆதி அந்தம். அவனுடைய ஒட்டுமொத்த பிறவியை எடுத்துக்கொண்டால் இறையிடமிருந்து அவன் வெளிவந்தது, அது அவனுடைய பிறவி. முடிவு என்பது மீண்டும் இறையிடம் போய் சேரும். அதனால்தான் ஆதி அந்தம் என்பது ஒன்று என்பார். ஒன்றை இரண்டாக்கிப்பான் இல்லையா, இரண்டை ஒன்றாக்கிப்பான் என்கின்ற பொழுது இந்த விளக்கத்திற்குள்ள நாம் போகலாம். ஒன்றாக இருக்கக்கூடிய இறை இயக்க நிலையிலிருந்து இறை உயிர்கள் என்ற இரண்டு நிலை உருவானது. ஒன்று இரண்டாவது. இரண்டை ஒன்றாக்கி பார்ப்பது என்பது இந்த உயிர் நிலையை இறை உயிர் என்றிருக்கின்ற இரண்டு நிலையை ஒன்றாக்கு, உயிரை இறையோடு கொண்டு அம்மையப்படுத்துவது, அடைக்கலப்படுத்துவது, சரணாகதியாக்குவது, இது ரொம்ப முக்கியம். இப்ப இதை நம்ம சொல்றோம், கேட்டிருக்கோம், படிச்சிருக்கோம். ஆனால் அனுபவ ரீதியாக அறியாத வரை அது நமக்கு ஒரு மாயையாகத்தான் இருக்கும். அதனால் எதையுமே நான் பார்க்கணும், நான் கேட்கணும், எனக்கு தெரிஞ்சாதான். பொதுவாக அப்படித்தான் சொல்லுவாங்க. எந்த விஷயமானாலும் they want to prove it. அந்த ப்ரூவ் பண்றதுங்கிறது அவன் அறிவுக்காக அதை ஏற்றுக்கொள்ள முடியும். எல்லாருக்கும் தெரியணும்னா எல்லாருக்கும் தெரிஞ்சதா. ஒருவன் போய் சொல்லும் போது எனக்கே ஒத்துக்க முடியலையப்பா, நான் யாருக்கு போய் இதை சொல்றது, நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப முதல்ல அவன் ஒத்துக்கணும், அதுக்கு முதல்ல அடுத்தவங்களுக்கு சொல்லணும். அதுதான் இன்றைய இறைநிலை மண்ணில்.
இறைவனை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இறைவனை நம்பியவர்கள் தான் சொல்ல முடியும். அவர்கள் நம்பிக்கையை அவர்களிடமிருந்து கேட்பவர்கள் நம்ப வேண்டும். நீங்க சொல்றீங்க, உங்களுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சிருக்கு, எனக்கு தெரியலையே, உங்க கஷ்டத்துக்கெல்லாம் இது உதவி இருக்குங்கிறீங்க. ஆனா நான் கஷ்டப்படுறேன்னு இவ்வளவு நாள் கூப்பிடுறேன், கோயில் கோயிலா அலையிற, என் கஷ்டம் இல்லையே, நான் எப்படி இதை பிலீவ் பண்றது? அப்போ அங்க நாத்திகம் என்பது விளைகிறது. நாத்திகம் நாத்திகமாவது எங்க அந்த ஆயை வெட்டிட்டா போதும். ஆய் என்பது இறை, இறை அனுபவம். ஆ என்பது இறை ஆத்திகம் இல்லையா? நாத்திகத்துல என்பது நாத்திகத்திலையும் அவருக்கு அனுபவம் இருக்கும், உலக ரீதியான அனுபவமாக இருக்கும். வேற பல்லுக்கு பல், கண்ணு கண் இருந்தா காட்டு. இறைவனை பேச நான் பேசுறேன் அப்படிதான் கேட்பார். அப்ப இதை நாம வந்து ஏற்றுக்கொள்ளலாமா கூடாதான்னு இந்த மண்ணில எதையுமே நம்மளால ஏற்றுக்கவும் முடியாது, தள்ளவும் முடியாது. அப்படி வந்துடும். நான் ஒரு பொருளை ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டீங்கன்னா நீங்க அந்த அடிமை, அதை ஏற்றுக்கொண்டீர்கள். அது சரியா தப்பான்னு உங்களால் சொல்ல முடியாது. உங்கள்ட்ட இருக்கிற அறிவு வந்து அறிவு, ஜஸ்ட் ஒரு குண்டூசி முனை அளவு அறிவு கூட இல்லை. ஆனா இதை வைத்து அந்த எல்லாம் பேசுறோம், அடுத்தவங்க பேசுறோம். எத்தனை ஆயிரத்து வருஷங்களுக்கு முன்னாடி உள்ள சரித்திரத்தை எல்லாம் நீங்க சொல்றோம். இவன் பார்த்ததே கிடையாது, எவனோ எழுதி வச்சது. அவன் தப்பா கூட இருக்கலாம், அவன் பேரை மாற்றி இருக்கலாம், வேற ஊரு இந்த ஊருன்னு சொல்லலாம். ஆனா அதை படிச்சுட்டு அடி போடுவான். அந்த புத்தகத்துல இருக்கு, இந்த புத்தகம் எங்க பாட்டி சொன்ன, எங்க தாத்தா சொன்னா, எங்க ஊர்ல போய் கேட்டு பாரு, அந்த ஊர்ல போய் பாரு, என்ன கிடைக்கும்? ஒரு ஒரு 200 ஆண்டுகளுக்கு முன்னால் இறந்து விட்டார் என்றார். இப்ப அவங்க வந்து என்ன பேசினாலும் பிரயோஜனம் நல்ல சிந்தனை இல்லையா? இந்த ஊர்லதான் இருந்தாலும் அந்த ஊர்ல கரெக்டுப்பா, எந்த ஊர்ல? ஏன்னா ஊரே மாறி இருக்கும். நீங்க குழந்தையாக இருந்த நிலையிலையும் இப்ப உங்களை சுற்றி இருக்க ஊரை அப்படியே ஒரு சைக்கிள் இருக்கோ இல்ல ஒரு ஆட்டோல போய் வச்சுட்டு பாருங்க, என்டையர்லி டிஃபர். அந்த பழைய வீடுகள் இடித்து தள்ளப்பட்டிருக்கலாம், கிறிஸ்டியா இருந்த நிலங்கள் வீடா இருக்கலாம், குளங்கள் மாற்றப்பட்டிருக்கும், புது டிசைன்ல உருவாயிருக்கும். அது புது டிசைன் ஒரு தடவையா பல தடவை மாறி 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 இருக்கும். அப்ப இதில் எப்படி சொல்வது? எங்கே யார் உண்மை? அவர் வாழ்ந்த காலத்தில் உள்ளவர் யாருக்கு இருக்கும்? அவர் வாழ்ந்த வீடே இப்ப கிடையாது. திருவள்ளுவரை பத்தி சொல்லுகிற பொழுது ஆளாளுக்கு ஒரு அபிப்பிராயம் சொல்றாங்க. நம்ம அது விவாதிக்க கூடாது. ஏன்னா அவர்களுக்கு பிடித்ததை சொல்கிறார்கள், அவர்களுக்கு தெரிந்ததை சொல்கிறார். இது எல்லாருக்கும் உரிமை உண்டு. உண்மையானது நிக்கட்டும், பொய்யானது மறைஞ்சு போட்டு நமக்கு என்ன இதுல நஷ்டம்? திருவள்ளுவர் தமிழ்நாட்டுல பிறந்தா என்ன, ஆந்திராவில பிறந்தா என்ன, இல்ல அமெரிக்காவிலே பிறந்திருக்கட்டுமே, என்ன நஷ்டம்? நமக்கு திருக்குறள் கிடைச்சிருக்கு, ஓகே.
திருக்குறள் தமிழ்ல இருக்குது, ஒரிஜினல் வந்து தமிழ்ல இருக்குது, அதுதான் பெருமை. அதையும் ஒரு அவள் முழுக்க குறளையே நாம வந்து மனனம் பண்ணதுக்கு லாய்க்கு இல்லை. ரெண்டு குறள் சொன்னா மூணாவது குறளுக்கு தத்தம்போம். ரெண்டு குறளுக்கு உண்மையான பொருளை கொடுப்போமானா அதுவும் கிடையாது. குறள் ஒரு புறம் இருக்கும், இவன் மறுபுறம் இருப்பான். திருக்குறளுக்காக உயிரை விடுறோம். இதெல்லாம் அதிக பிரசங்கத்தனம், தன்னை அடையாளப்படுத்துவதற்காக எடுத்துக்கொள்ளும் முயற்சி. ஞானத்தில் உள்ளவங்க இதை விரும்பவே மாட்டாங்க. நம்ம ஒரு காரணம்னா ஒரு பெருமையா சந்தோஷமாக இருக்கு. அப்போ நம்ம ஊர்ல யார் யாரெல்லாம் அவங்க போல நம்ம வாங்குறோமா? இங்கேதான் ஞானம் கை கொடுக்கும். ஊரு நாட்டு பேரை வச்சு அல்லப்பா உன் கர்மாவே இருக்கு. உங்க ஊர்லயே 10 திருடங்கள் இருக்கலாம். அந்த ஊர்ல பிறந்தனால நீ உன்னை திருடன்னு சொன்னா ஒத்துக்குவியா? உன் மண்ணில உள்ளவன் தானே. சிலவங்க காலையிலேயே போய் ஒவ்வொரு தென்னை மரத்துலயே ஏறி தேங்காய் பறிச்சு அதை போட்டு வித்துட்டு போயிடுவாங்க. அவன் மனமே இருக்காது. அது ஊர்ல நடக்கக்கூடிய சமாச்சாரம். பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவான், அந்த ஊர்ல எல்லாம் கொலை திருடி தேங்காய் திருடிங்க. அப்ப நமக்கு சுத்தம், நம்மளும் தேங்காய் திருடியா? அந்த ஊர்க்காரன் அவனுக்கு தெரிஞ்ச அந்த தேங்காய் திருடிகள் தான். ஏன்னா அவனுக்கு ஒரு தேங்காய் தோப்பு இருக்கும். வந்து பார்த்தான்னா கொலையெல்லாம் காணாம போயிடும். அப்ப அந்த ஊர்க்காரங்க எல்லாம் சேர்த்து திட்டுவான். அப்ப நம்ம பொறுப்பு இருக்கோம். நல்லதுக்குன்னா பொறுப்பு கேட்டுக்கோம், கெட்டதுக்குன்னா விரட்டுவோம்னா அது நியாயமே இல்லையே, இல்லையா? நம்மப்பா இருக்கிற வீட்டுல நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களுடைய குணம் வேற, நம்ம குணம் வேற. சரி, பக்கத்து வீடு உங்க வீட்லயே நான் பல தடவை சொன்னேன், எல்லா உபதேசத்திலையும் நீங்க திருப்பி பாத்தீங்கன்னா தெரியும். உங்க வீட்டுல 4 அக்கா தங்கச்சி 4 அண்ணன் தம்பி இருக்கீங்கன்னு வைங்களேன், 4 பேரும் ஒரே மாதிரியா இருக்கிறீங்க. திரும்ப திரும்ப நான் கேட்கக்கூடிய கேள்வி இதுதான், உங்க அப்பா குணமே உங்களுக்கு இருக்காது. நேரத்துல உங்க அம்மா புலம்புவா, நானும் வளர்ந்துதானம்மா இந்த லெவல்ல இருக்கேன், எனக்கு இந்த மாதிரி எல்லாம் புத்தி போகலையே. யார் சொல்லுவா? அம்மா சொல்லுவா. இது எனக்கு பிறந்துட்டு பேரை கெடுத்து இருக்கிறீர்கள்பா. அப்பா சொல்வாரு, நான் இப்படியா சொல்லியிருந்தேன் வளர்த்த. அப்பா பிள்ளைதான். யாரை வச்சு யாரும் இல்லை, அது நன்றாக சிந்தனைகள். அதுதான் இந்த உண்மையை நீ ஏற்றுக்கொள்ளாத வரை உங்களுக்கு ஞானமே இல்லை. ஊர்ல இருக்கோ இல்லையே, உங்கள்கிட்ட ஞானம் இல்லை.